நம்மளாம் எதிர்பார்த்தபடி இந்தியா பங்களாதேஷோட டெஸ்ட் மேட்ச் ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி chepak இல் ஃபஸ்ட்டு வந்து டாஸ் வின் பண்ணி பங்களாதேஷ் வந்து இந்தியா வந்து பேட்டிங் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே ஃபாஸ்ட் பவுலர்ஸு இன்றைக்கி அசத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து யஷஸ்வி ஜெய்ஸ்வால் தவிர மற்ற எல்லாமே காலி தான். ஜெய்ஸ்வால் ஐம்பத்தாறு ரன்னு, ரோஹித் சர்மா ஆறு, கில்லு வழக்கம் போல் டக்கு, விராட் கோலி எப்பவும் போல் ஆறு ரன்னு, ரிஷப் பண்ட் கொஞ்ச நேரம் நின்னாப்புல அவர் ஒரு முப்பத்தொம்போது ரன்னு, கேஎல் ராகுல் வந்ததுக்கு ஒரு பதினாறு. அதுக்கடுத்து இறங்கின ஜோடி தான் அமேசிங், ஜடேஜா Ravichandran Ashwin. நம்ம தலை அப்படின்னு தான் சொல்லணும், நம்ம ஊருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா tamil தமிழர் ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறாருன்னா கண்டிப்பாக நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி நிஜமாலேயே பொழந்தது, பொல பொலன்னு பொழந்தது பங்களாதேஷ் பவுலர்ஸை வந்து ரவிச்சந்திரன் அஸ்வினும் ஜடேஜாவும் தான். நானும் ஹைலைட்ஸ் தான் பார்த்தேன், ஏன்னா உட்காந்து பார்க்க முடியாது இல்லையா. ஸோ ப பட்டாசை கிளப்பியிருக்காங்க, ரெண்டு பேரும் தெருக்கி விட்டுருக்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நூற்றி தொண்ணூறு ரன்னு நூற்றி எண்பத்தெட்டு ரன்னு பக்கம் பார்ட்னர்ஷிப் அடிச்சிருக்காங்க. செம்மையாக பண்ணியிருக்காங்க. சந்திரன் Ravichandran Ashwin வந்து ஒரு நூற்றி ரெண்டு ரன் அடித்து நம்ம இந்தியாவோட மானத்தை காப்பாற்றிருக்காரு. இது வந்து ரெண்டாவது செஞ்சுரி ஹோம் டவுனில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ chennai பாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு நிறைய ஐநூறு விக்கெட் எடுத்திருக்காரு, டெஸ்ட் செஞ்சுரின்னு அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்தாலும் இன்னைக்கு மேட்ச்சில் கொஞ்சம் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் வந்து இன்னைக்கு அடித்தது வந்து கண்டிப்பாக நல்ல விஷயம் தான். பங்களாதேஷ் பவுலரை வந்து குறை சொல்லவே முடியாது. அவங்க சொன்னது போலயே அந்த பையன் ஒரு பையன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹசன் அகமது அப்படின்ற பையன் வந்து பத் பதினெட்டு ஓவர் போட்டு ஐம்பத்தெட்டு ரன்னு கொடுத்தாலும் நாலு விக்கெட் தூக்கியிருக்காப்புல, நாலுமே முக்கியமான விக்கெட்டு. சரியா, செம்மையாக இருந்துச்சு மேட்ச்சு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Thank you.